புனிதர் மோனிக்கா. புனிதர் மோனிக்கா ஹிப்போவின் மோனிக்கா என்று அறியப்படுகிறவரும் ஆதி கிறிஸ்தவ புனிதரும் ஆவார். இவர் புனிதரும் மறை வல்லுநருமான புனிதர் அகஸ்தீனுடைய தாயாரும் ஆவார். புனிதர் அகஸ்தீன் எழுதிய சுயசரித நூலில் தன் மனமாற்றம் பற்றி எழுதுவதோடு அந்த மனமாற்றத்துக்கு துணை புரிந்த தன் அன்னையாகிய மோனிக்காவின் புனிதத்தையும் வெகுவாக போற்றியுள்ளார். மோனிக்கா இளம் வயதிலேயே பேட்ரிசியஸ் என்னும் ரோமா பேகனியருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். பேட்ரிசியஸ் அல்ஜீரியாவில் அரசு சார்ந்த பதவி வகித்து வந்தார். பேட்ரிசியஸ் வன்முறை, கோபம் போன்ற குணங்களை கொண்டிருந்ததோடு ஒழுங்கீன பழக்க வழக்கங்களை கொண்டவராக திகழ்ந்தார். இதனால் கிறிஸ்தவரான மோனிக்காவின் மனவாழ்வு அமைதியின்றி இருந்தது. மோனிக்காவின் உதார குணம், செயல்பாடுகள் மற்றும் பிரார்த்தனை பழக்கங்கள் பேட்ரிசியஸை கோபமூட்டின. ஆனாலும் அவர் மோனிக்காவை மரியாதையுடனே நடத்தினார் என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்தனர். மூத்தவர் அகஸ்தீன், இரண்டாம் அவர் நவிஜியஸ், மூன்றாவது பெண் குழந்தை பெர்பெச்சுவா. தன் கணவரின் அனுமதி கிடைக்காததால் இவர்களுக்கு மோனிக்காவால் திருமுழுக்கு கொடுக்க இயலவில்லை. இளம் வயதினில் அகஸ்தின் நோய்வாய்ப்பட்ட போது திருமுழுக்கு கொடுக்க இணங்கினாலும் உடல் நலம் தேறியதும் பேட்ரிசியஸ் தன் மனதை மாற்றிக்கொண்டார். அகஸ்தின் மௌடரஸ் நகருக்கு கல்வி கற்க அனுப்பப்பட்டார். இவ்வேளையில் பேட்ரிசியஸ் மனமாறி கிறிஸ்தவரானார். பேட்ரிசியஸ் மனமாறிய சில நாட்களிலேயே இறந்தார். தமது 17 வயதில் கார்தேஜ் நகருக்கு அணியிலக்கணம் கற்க சென்ற அகஸ்தின் அங்கே ஒழுக்கமற்ற வாழ்வை வாழத் தொடங்கினார். அங்கே அகஸ்தின் மனிசசம் என்னும் புதிய மதத்தை தழுவி தம் தாயாரை மனம் நோகச் செய்தார். மகனுடைய போக்கினால் வேதனையுற்ற மோனிகா கிறிஸ்தவ சமய தலைவராகிய ஒரு புனித ஆயரிடம் சென்று ஆலோசனை கேட்டார். அவர் மோனிகாவிடம், இவ்வளவு கண்ணீர் வழிந்தோட காரணமாக இருந்த மகன் ஒரு நாள் மனம் திரும்புவார் என்று கூறிய சொற்கள் வரலாற்றில் சிறப்பு பெற்றவை. அகஸ்தின் அன்றைய உலகின் கலாச்சார மையமாக இருந்த ரோம் நகருக்கு யாரிடம் செல்லாமல் பயணமாகி சென்றார். இதை அறிந்த மோனிகா மகனை தேடி ரோமுக்கு சென்றார். அதற்குள் அகஸ்தின் மிலன் சென்று விட்டார். அங்கேயும் மோனிகா மகனை பின்தொடர்ந்தார்.
மிலன் நகர பேராயரான அம்ப்ரோஸால் மனமாற்றமடைந்த அகஸ்தின் 17 வருட எதிர்ப்புக்கு பின் திருமுழுக்கு பெற்றார். அகஸ்தின் எழுதிய சுயசரித நூலாகிய ஒப்புதல்கள் என்னும் புத்தகத்தில் தம் இளமைக்கால அனுபவங்களையும் தாம் தவறான வழியில் சென்றதையும் பின் தன் தாயின் இறைவேண்டுதலால் மனமாறியதையும் விரிவாக விளக்கியுள்ளார். இத்தாலி நாட்டை விட்டு ஆப்பிரிக்காவுக்கு பயணமாகி செல்வதற்கு அகஸ்தீனும் மோனிகாவும் ரோம் நகரின் துறைமுகமாகிய ஓஸ்டியா நகரில் காத்திருந்த போது மோனிகா நோய்வாய்ப்பட்டு மரித்தார். ஓஸ்டியா நகரிலேயே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவரது கல்லறை சிறிது காலம் கவனிப்பாரற்றி கிடந்தாலும் 6ஆம் நூற்றாண்டில் மோனிகாவின் மீப்பொருட்கள் ஓஸ்டியாவில் புனித அவுரா என்பவர் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புனித அவுரா கல்லறை அருகே மோனிகா அடக்கம் செய்யப்பட்டார். இவரது திருவிழா ஆகஸ்ட் 27ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு இறைவா, எங்கள் இளைய சமுதாயத்தை உம்மிடம் சமர்ப்பிக்கின்றேன். அவர்கள் உலகம் நாட்டங்களின் பின் செல்லாமல் தினம்தோறும் திருப்பலியில் பங்கேற்று இறை போதனைகளை கேட்டு உம்மில் வளர, பிறரில் உம்மை காண தேவையான இறை ஞானத்தையும் புரிதலையும் அவர்களுக்கு தந்தருளும். உமது அன்பின் அரவணைப்பில் வைத்து அவர்களை பராமரித்து காத்தருள உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். புனித மோனிகா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.